நீலகிரி உயிர்கோளம் இயற்கை பூங்காவில் தேசிய வனவிலங்கு வார விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கோயம்புத்தூருக்கு அருகிலுள்ள ஆனைக்கட்டி பகுதியில் அமைந்துள்ள நீலகிரி உயிர்கோளம் இயற்கை பூங்கா வளமான உயிரிசைவினை பாதுகாக்கும் நோக்கில் பல்வேறு பணிகளில் ஈடுபட்டு வருகிறது. சுற்றுச்சூழல் கல்வி, ஆய்வு மற்றும் நிலைத்தன்மை குறித்த விழிப்புணர்வை உருவாக்கும் மையமாகவும் இது திகழ்கிறது. இந்த நிலையில் நாடு முழுவதும் அக்டோபர் 2 முதல் 8 வரை நடைபெறும் தேசிய வனவிலங்கு வார விழா இன்று அக்டோபர் 3 பூங்கா வளாகத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
என் பேர் சோலமன். இப்போ நம்ம நீலகிரி பயோஸ்பியர் நேச்சர் பார்க்கில் இருக்கிறோம். இது வந்து ஆனைக்கட்டியில் இருக்குதுங்க. ஆனைக்கட்டியில் வந்து 73 ஏக்கர் பார்க் இதுங்க. 73 ஏக்கர் பார்க் வந்து இது வந்து அர்போரிட்டம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது collection of trees, collection of இல்லை ட்ரீ சாங்சுரின்னு சொல்லலாம். இதில் வந்து ஆல்மோஸ்ட் வந்து 300 different varieties of trees இருக்குது. 25,000 ட்ரீஸ் இருக்குது. இது ஆக்சுவலி எதுக்கு மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறாங்க ஸ்டூடெண்ட்ஸ், பப்ளிக் எல்லாம் அப்படின்னா வந்து to educate themselves, to learn about trees, to learn about biodiversity, bird watching, யோகாக்கு, அந்த மாதிரி நேச்சர் ஓரியன்ட் திங்ஸுக்கு யூஸ் பண்ணுறாங்கங்க.
வனவிலங்கு பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை பொதுமக்களுக்கு எடுத்துரைப்பதோடு இயற்கை சார்ந்த செயல்பாடுகளில் மக்களை ஈடுபடுத்தும் நோக்கில் இந்த விழா நடத்தப்பட்டது. இதில் வழிகாட்டியுடன் கூடிய பறவைகள் பார்வையிடுதல், வனவிலங்கு புகைப்பட போட்டி மற்றும் வனவிலங்கு புகைப்படம் தொடர்பான சிறப்பு உரை இடம்பெற்றது. புகழ்பெற்ற புகைப்பட கலைஞர் HarishVenkataraman நிகழ்வில் கலந்து கொண்டு புகைப்படக் கலையின் முறைகள், நெறிமுறைகள் மற்றும் பாதுகாப்பு விழிப்புணர்வில் புகைப்படங்களின் பங்கு குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். நிகழ்ச்சி நிறைவில் போட்டியில் தேர்வான சிறந்த புகைப்படங்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
ஸோ எங்களோட ஃபோக்கஸ் என்னென்னா, எங்கள் மைண்டில் வந்து எங்களோட விதைகளை நாங்கள் விதைக்கிறோம். அதாவது எப்படின்னா, எப்படி இந்த பேரன் லேண்டாக இருந்ததை நாங்கள் எப்படி இப்போ எஃபாரஸ்டேஷனாக நாங்கள் உருவாக்கியிருக்கோமோ, அதே மாதிரி எங்களோட நேச்சரை வந்து எங்கள் ஸ்கையில் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ அவங்க ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மரத்தை வச்சு அவங்க வந்து இன் ஃப்யூச்சரில் ஒரு பெரிய ஜென்ரேஷனை வந்து க்ரியேட் பண்ணுறதுக்காக தான் இந்த பார்க் நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம். எங்களோட விஷனும் அதுதான். ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நிறைய பேர் விசிட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸ் நாங்கள் கொடுக்குறோம். இப்போ தீம் பேஸ்ட் ஆக்டிவிட்டி பண்ணுறோம், சாயில் டெஸ்ட் எப்படி பண்ணுறது, அப்புறம் இன்செக்டை எப்படி நம்ம அப்சர்வ் பண்ணணும், அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற பயோடைவர்சிட்டி, ஒரு ட்ரீ எடுத்தோம்னா டோட்டல் பயோடைவர்சிட்டியில் என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறத இங்கே இருக்கிற எல்லா கைட்ஸுமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸ்கூல்ஸ்க்கு மாத்திரம் இல்லை, அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் இங்கே வராங்க. நேச்சர் ட்ரையல் இருக்குது, அதுக்கப்புறம் அர்பன் ட்ரைனிங், அந்த மாதிரிலாம் ஆக்டிவிட்டீஸ்லாம் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ரிவர் வாக் இதெல்லாம் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் விசிட்டர்ஸ் வரும்போது கூட அவங்களுக்கு கைட்ஸ் நாங்கள் உள்ளே கூட்டிகிட்டு போய் இதை எது மாதிரி இந்த மரம் வந்து யூஸ் பண்ண முடியும், இதில் என்னென்ன மெடிசினல் வேல்யூஸ் இருக்குங்கிறத வந்து கைட்ஸ் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க.